விரோதம், அவங்க கூட இருக்கிற பிசாசுக்கு விரோதமா நம்ம என்ன பண்றோம்? யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்மளையே அறியாம நம்முடைய ஜெப வாழ்க்கையில ஒரு யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை யாராலையும் மறக்கவே முடியாது. இப்ப புரியுதா? நீங்க உங்களையே அறியாம நீங்க யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதா? அப்ப நம்ம எல்லாருமே யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவரே என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்படின்னா இப்ப யாருக்கு விரோதமா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? என் பிள்ளைய தொட வருகிற பிசாசுக்கு விரோதமா யுத்தம் பண்றோம். ஏன் சில பிரச்சனைகள் நம்மளை கை வைக்குது தெரியுமா? ஏன் நம்ம ஜெபிக்கும் பொழுது சில காரியங்களை தடை பண்ணிக்கிட்டே பிசாசு போறான் தெரியுமா? ஏன்னா இந்த யுத்தத்துல நமக்கு எதிரடையா ஒருத்தன் போராடிட்டு இருக்கிறான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஜோ ஆண்டவரே எனக்கு ஆத்துமாக்களை கொடுங்க ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே பதில் வரல அப்படின்னா அங்க இன்னொரு பார்ட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவன் என் கூட யுத்தம் பண்றான். சபைக்குள்ள ஜனங்களை வரக்கூடாதபடிக்கு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நீங்க ஒவ்வொரு முறை ஜெபத்துல உட்காரும் பொழுதும் உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வரணும், நான் எந்த வார்த்தையை அறிக்கை பண்ணினாலும் அந்த வார்த்தைக்கு எதிரடையா ஒருத்தன் என் கூட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான், யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏன் தெரியுமா? அது கிடைக்க கூடாது என்பதற்காக. தானியேல் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணாரு. ஜெபம் பண்ணி இருபது நாட்களுக்கு அப்புறம் பதில் வந்துச்சு. பதில கொண்டு வந்த தேவதூதன், சம்பவம் படிச்சிருக்கீங்களா? இந்த பதில கொண்டு வந்த தேவதூதன் சொல்றான், தானியேலே உன் ஜெபம் முன்னாடியே கேட்கப்பட்டுடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உன் ஜெபம் முன்னாடியே கேட்கப்பட்டுடுச்சு. ஆனா அங்கிருந்து நான் வர்றதுக்குள்ள இந்த பிசாசானவன் என் கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? போராடிக்கிட்டு இருக்கிறான். என்னால பதில உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியல. அப்ப என்ன அர்த்தம்? கேட்கப்படுகிறது, அந்த பதில் வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய யுத்தம். எல்லாரும் சொல்லுங்க, என்னை அறியாமல், சொல்லுங்க, என்னை அறியாமல் நான் பிசாசானவனோடு உலகத்தோடு ஜெபத்திலே யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அந்த யுத்தத்தில் சொல்லுங்க, நான் மட்டும் வெற்றி பெற உதவி செய்யும் ஆண்டவரே. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் மட்டும் வெற்றி பெறணும். ஆமென்.